டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பிஎன் பைக் குமார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹீரோ ப்ளஸரில் BS6 model தெரியும் உங்களுக்கு. த்ராட்டில் பாடியும் ஈசியும் சேர்ந்து வரக்கூடிய சிஸ்டம். இது என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகாது. வண்டி ஸ்டார்ட் ஆகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபியூல் பம்ப் ஓடலை அப்படின்ட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த அசம்பிளி மாற்றிருக்காங்க. சமீபத்தில் மாற்றி கொஞ்ச நாள் ஓடி இருக்குது. திரும்பி இந்த வண்டியில் வந்து ஸ்டார்டிங் பிரச்சனை, ஸ்டார்ட்டே ஆகலை, பம்பு ஓடவே இல்லை. சாவி போட்டால் பம்பு ஓடி கட்டணும், அதுவும் இல்லை. கடைசி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈசி வந்து ஃபியூல் பம்புக்குள்ளே ரிட்டன் ஏர்த்தை வந்து எர்த்து பண்ணலை. இது வந்து ஈசி அசம்பிளி தான் மாற்றணும். குறைஞ்சபட்சம் ஒரு 8000 ரூபா வரும் இந்த வண்டிக்கு. அதை பவர் சப்ளை எல்லாமே வருது, கரண்ட் வருது, எல்லாமே வருது. பம்பு மட்டும் ஓடலை. பம்பு தான் போச்சுன்னு சொல்லி மாற்றிருக்காங்க, மாற்றி ஓடலை. பம்புக்கு பவர் சப்ளை எல்லாமே வருது. ஃபியூல் பம்புக்கு பார்த்தீங்கன்னா பம்புக்கு வர பவர் சப்ளை 12 DC வருது. ஃபியூல் பம்ப்லேருந்து ரிட்டன் போகக்கூடிய லைன் தான் எப்பவுமே ஈஸி வந்து எர்த்து பண்ணும். ஈஸி நல்லா இருந்தால் எர்த்து பண்ணும், ஈஸி கம்ப்ளைண்ட் இருந்தால் எர்த்து பண்ணாது. அதனால் இதுக்கு மாற்று வழியில் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த எர்த்தை வந்து நம்ம டைரக்ட் பண்ணிடலாம். டைரக்ட் பண்ணாலும் உங்களுக்கு சாவி ஆன் பண்ணோன்னா ஃபியூல் பம்பு ஓடிட்டே இருக்கும். இதனால் வந்து என்னென்னா சப்போஸ் மறந்து போனாலோ இல்லை வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு லேட் ஆனாலோ பேட்ரி வந்து உங்களுக்கு டவுன் ஆயிரும். ரன் ஆனால் வண்டி வந்து இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிறக்கும் இதுவும் ஒரே டைம் நடக்கும். ஃபியூல் பம்ப் ஓடணும். அதுதான் ஈஸி வந்து ப்ரோக்ராம் பண்ணும். இப்போ ஈஸி கம்ப்ளைண்ட்னால இப்போ சமீப அவங்களால இப்போ மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை கஸ்டமர்னால். அதனால் வந்து ஃபியூல் பம்ப் மட்டும் ஓட வச்சிட்டா போதும், வண்டி வந்து ஸ்டார்டிங் கிளியராக இருக்கும். இப்போ வந்து இந்த காப்பி கலர் ஒயரை வந்து நம்ம எர்த்து பண்ணுறோம். இதில் வர எர்த்தை வந்து எர்த்து பண்ணோன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகும். ஆனால் வந்து கண்டினியூவாக அதை பண்ண முடியாது. ஒவ்வொரு முறையும் சாவி ஆன் பண்ணுறப்போ ஃபியூல் பம்பு ஓட ஆரம்பிச்சிடும். இது வந்து ECM கிட்ட லாக் பண்ணக்கூடிய ஒயரில் வந்து ஒயரை நீக்கியிருக்கோம். இந்த காப்பியில் ஒயர் தான் ரிட்டன் எர்த்துன்னு சொல்லுவோம், ECக்கு போகக்கூடிய லைன். இப்போ இதை வந்து எர்த்து பண்ணிவிட்டு நம்ம செல்ஃப் அடிச்சுட்டு இது எர்த்து பண்ணுறப்போ வண்டி ஆட்டோமேட்டிக்காக ஃபியூல் பம்ப் ஆன் ஆயிரும், வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். இதை வந்து மாற்று வழியாக என்ன பண்ணலாம், வண்டி ஸ்டார்ட் ஆகிறப்போ ஃபியூல் பம்பும் உங்களுக்கு ஆன் ஆகிற மாதிரி எப்படி பண்ணலான்னு சொல்லி அந்த வீடியோ பதிவு. இது நிறைய நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி BS6னாலே இது பண்ண முடியாது, அதை பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. 8000 ரூபா செலவு வந்து ஒரு சிம்பிளான ஒரு மெத்தடில் பண்ணலான்னு சொல்லி தான் அந்த வீடியோ பதிவு.
பார்த்தீங்கன்னா ஃபியூல் பம்ப்லேருந்து வரக்கூடிய ரிட்டர்னில் பவர் சப்ளை இருக்குது. இப்போ ஈசி வந்து இதை வந்து எர்த்து பண்ணல. யூசி எர்த்து பண்ணிச்சுன்னா அந்த லைட் எரியாது. இப்போ சாவி ஆனில் தான் இருக்குது, ஆனால் எர்த்து பண்ணல. பண்ணாதனால உங்களுக்கு பவர் சப்ளை வந்து எரிஞ்சே இருக்குது. இப்போ செல்ஃப் அடித்தாலும் சப்ளை வரல. செல்ஃப் அடித்து பார்க்குறோம், பவர் சப்ளை வரல. இதே இந்த எர்த்தை வந்து நம்ம வந்து ஃப்ரேமில் வந்து எர்த்து பண்ணுறப்போ ஃபியூல் பம்பு உங்களுக்கு ஓட ஆரம்பிச்சிடும். இந்த லைட்டும் வந்து கட் ஆகும். இப்போ வந்து ஃபியூல் பம்பு ஓடுறது, மோட்ரு வந்து ஓட ஆரம்பிச்சிச்சு. இப்போ வண்டி ஸ்டார்ட் ஆகும். இந்த ரிலே வச்சு தான் நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம். தெரியும் உங்களுக்கு ரிலே ஒரு 0 ஆம்பியர் டயர்டு. இதில் வந்து ஏசி பவர் கொடுக்க போகிறோம் இந்த சைடில். தெரியும் உங்களுக்கு. இது வந்து ஒரு கெப்பாசிட்டர் வரக்கூடிய டிசி வந்து ஃபில்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு. ஏன்னா டயர்டு மட்டும் போட்டால் உங்களுக்கு கரெக்டாக அந்த ரிலே ஆன் ஆகாது, ஒரு மாதிரி ஜம்ப் இருக்கும். இது மூலிமா நம்ம ஏசி கரண்ட்டை கொடுத்து இதை வந்து டிசி ஆட்டு இங்கே மாறிடணும். இது வந்து பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டி எதுனாலும் போடலாம், சின்ன கெப்பாசிட்டி எதுனாலும் போடலாம், பிரச்சனை இல்லை. இதுக்கு எந்த நம்பரும் தேவையில்லை. ஒரு ஃபில்ட்ரேஷன் அவ்வளோதான். ஒரு 25 வோல்ட்டு உள்ள கெப்பாசிட்டர், ஒரு 0 ஆம்பியர் டயோடு போட்டு இந்த ரிலே வந்து டிசி ஆட்டு கன்வெர்ட் பண்ணுறப்போ இந்த லைன் பார்த்தீங்கன்னா தெரியும். இது இந்த சென்ட்ரல் நம்ம என்ன கொடுக்குறோமோ ரிலே ஆன் பண்ண முடியும் இந்த சைடில் வரும் நியூட்ரலில். இந்த ரிலேக்கு வந்து பவர் சப்ளை போடணுன்னா இந்த எர்த்து வந்து இதில் கொடுக்கக்கூடிய பவர் வந்து இந்த ஒயர் மூலியம் போயிடும். இதில் வந்து நம்ம இந்த ஈசிக்கு கொடுக்கக்கூடிய எர்த்தை வந்து கொடுக்க போகிறோம். ஈசி எர்த்துனா வந்து ஃபீல்ட் பம்ப்லேருந்து வரக்கூடிய ரிட்டன் எர்த்தை இதில் கொடுத்து ஸ்டார்ட் பண்ண அந்த ரிலே ஆன் ஆகும். அப்போ இந்த எர்த்து வந்து இதில் வந்து ஃபாஸ்ட் ஆயிரும். நீங்கள் வண்டி சாவி ஆன் பண்ணால் வந்து ஃபில் பம்பு ஓடாது. வண்டி ஸ்டார்ட் பண்ணால் தான் இந்த எர்த்து வந்து வரும். இது வந்து இந்த பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா ஏசி கரண்ட் இருந்து வருது. பார்த்தீங்கன்னா மேக்னெட் காயிலேருந்து வரக்கூடிய பவர் சப்ளை கொடுக்க போகிறோம். மேக்னெட் காயில் தான் கொடுக்க போகிறோம். இது வந்து சிங்கிள் பேஸ் லைன் சொல்லுவாங்க. இந்த வண்டியில் வந்து மேக்னெட் காயில் ஒரு ஒயர் தான் இருக்கும், வெள்ளை கலர் ஒயர் வரும். அதில் வந்து இந்த லைனை கொடுக்க போகிறோம். கொடுத்த உடனே வண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணால் தான் இதுலேருந்து பவர் வரும். இந்த ரிலே ஆன் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 3 வோல்ட் இருந்தாலே போதும். லேசாக கிக் அடித்தாலே ஒரு 3 வோல்ட் வந்துடும் உங்களுக்கு.
இந்த கெப்பாசிட்டர் கண்டென்சர் இருக்கனால வரக்கூடிய கரண்ட்டை வந்து நம்ம லோ கரண்ட் வந்தாலும் பூஸ்ட் பண்ணி வச்சுக்கோம். டிசி ஃபுல் டிசியாக கிளியராக வச்சுக்கோம். அப்போ வந்து கண்டினியூவாக வண்டி வந்து ஓடும். சாவி ஆனில் இருந்தாலும் ஃபில் பம்பு ஓடாது. மேக்னெட்டில் அந்த பவர் சப்ளை வந்தால் தான் ஓடும். அதே மாதிரி தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா உங்களுக்கு டைரெக்டாக கொடுக்குறப்போ சாவி ஆன் பண்ணால் உங்களுக்கு ஃபில் பம்ப் ஓட ஆரம்பிச்சிடும். டைரெக்டாக உங்களை எர்த்து பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா மோட்ரு உங்களுக்கு நாசமாயிரும், பேட்டரியும் உங்களுக்கு ஃபுல் டவுன் ஆயிரும். சில டைம் மறந்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப ப்ராப்ளம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு மாற்று வழி. இது பார்த்தால் தெரியும், காயில் பெட்லேருந்து வரக்கூடிய சாக்கெட் பின்னு. இதில் வந்து ஒயிட் ஒயரில் தான் இந்த பவரை கொண்டு கொடுக்கணும். பவர் பண்ணிட்டோம். அதில் எல்லாமே கிளிப்பு போட்டு மடித்து விட்டுறணும். இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் தான் கிக் அடிக்கிறப்போ செல்ஃப் அடிக்கிறப்போ அதில் இருந்து பவர் சப்ளை வந்து இந்த ரிலே வந்து உங்களுக்கு ஆன் ஆயிரும். ஏன்னா இதில் வந்து தெரியும் உங்களுக்கு மேக்னெட்டு கையில் லைட்டாக கிக் அடித்தாலே வோல்டேஜ் அதிகமாக வரும். இந்த ஒயிட் ஒயரில் தான் கொடுக்கணும். இது சிங்கிள் பேஸ் லைனில் ஒயிட்டில் தான் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு வித்தியாசமான ஆல்ட்ரேஷன் தான். ஏன்னா ஒரு 8000 ரூபா செலவு வந்து நம்ம குறைக்கணும். ஏன்னா இப்போ செலவு பண்ணுற அளவுக்கு அவர்கிட்ட இல்லை இப்போ காசு. ஒரு 5 பின் ரிலே மூலியமாட்டு இந்த லைனை வந்து நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் பம்பு ஓடாது. வண்டி ஸ்டார்ட் பண்ணால் தான் ஓடும். தெரியும் உங்களுக்கு ஃபியூல் பம்புனுடைய எர்த்து இதில் தான் இருக்கும். இப்போ ஃபியூல் பம்பு ஓடாது. ஏன்னா வந்து உங்களுக்கு லைட் எரிஞ்சுனே இருக்குது. எர்த்து வந்து உங்களுக்கு நியூட்ரல் தான் அப்படியே நிற்கும். ஸ்டார்ட் பண்ணால் தான் இந்த எர்த்தை வந்து அதை வந்து பாஸ் பண்ணும். அதுக்கு தான் இந்த 5 பின் ரிலே மூலியமாட்டு நம்ம பண்ணியிருக்கோம். லைன் ஒர்க்னு பார்த்தீங்கன்னா 5 பின் ரிலே ஆன் பண்ணுறது வந்து காயில் பெட்லேருந்து வரக்கூடிய ஒயிட் ஒயரில் பண்ணியிருக்கோம். இதான் அந்த டயடு போட்டு பண்ணது. இது வந்து டயடு போட்டு பண்ணியிருக்கோம். டயடு போட்டு சின்ன ஒரு கெப்பாசிட்டி போட்டு டிசிஆர் கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபியூல் பம்ப்லேருந்து விட ரிட்டன் எர்த் இதுதான் சென்டரில் கொடுத்துருக்கோம். ரிலே ஆன் பண்ணால் தான் தெரியும் இந்த எர்த்து வந்து இங்கே ஃபாஸ்ட் ஆகும். இப்போ ரிலே ஆன் பண்ணுறதுக்கு தான் இந்த காயில் பேட்டு ஒயரு. அதேமாதிரி இந்த ரிலேனுடைய எர்த்து, அதாவது ஃபியூல் பம்பினுடைய எர்த்து ரிலேனுடைய எர்த்தையை ஒன்றா முறுக்கி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. Self motor earth wire green colour இதில் வந்து கொடுத்துருக்கோம். அந்த எர்த்தை வந்து அவ்வளோதான், ரெண்டே ஒயர் தான், மொத்தம் 3 ஒயர் தான் இருக்குதுல கொடுத்துருக்கோம். இப்போ வண்டி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறப்போ பவர் சப்ளை மாறும், ஃபியூல் பம்ப் ஓடும். சாவி போட்டால் ஃபியூல் பம்ப் ஓடாது. அந்த வேலையை தான் இந்த ECUலேருந்து போகக்கூடிய சிக்னல் வேலை செய்யும். இப்போ ECU ஃபெயிலர்னால இந்த ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். இது இந்த மாதிரி ஸ்கூட்டர் வண்டிங்களில் அந்த மாதிரி ஃபால்ட் இருந்துச்சுன்னா நண்பர்கள் வந்து அது லைன் ஒர்க் எப்படின்ட்டு இதை பார்த்து ஈஸியாக பண்ணிடலாம். உங்களுக்கு ஒரு ரிலே, ஒரு கெப்பாசிட்டர், ஒரு டயர்டு இதெல்லாம் பண்ணால் போதும். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கப்புறம் தான் லைனே வரும். இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். Thanks நண்பர்களே. BS6 வண்டிக்கும் ஒரு ரிலே வச்சு ஆல்ட்ரேஷன் பண்ணலான்னு சொல்லி தான் அந்த வீடியோ பதிவு.